ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 13வது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என் தேவனாகிய கர்த்தர். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடியவர்களை நம்மை பலப்படுத்துகிறவர். நம்மை பலப்படுத்துகிறவர் எப்படி பலப்படுத்த? நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. உன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் உன்னை தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் நான் இருக்கிறேன், நீ பயப்படாத, கவலைப்படாதன்னு சொல்லி நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்து எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன். நமக்கு வாழ்ந்திருக்கும் பொழுது நம்மை பலப்படுத்துகிறார். நாம் தாழ்ந்திருக்கும் பொழுது, நாம் சூழ்நிலை எதிராய் நமக்கு இருக்கிற பொழுது நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம், பயந்து போன சீஷர்கள், இதோ நம்முடைய நம்பிக்கையாயிருந்த சீஷர், நம்முடைய நம்பிக்கையாயிருந்த கர்த்தர் போய்விட்டாரே என்று சொல்லி கலங்கின வேளையிலே அவர்களுக்கு தரிசனமாகி, தரிசனமானது மாத்திரமல்ல, இதோ அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்திலே அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவரை ஊற்றி அவர்களை பலப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்மை பலப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்து, தேற்றரவாளனை நமக்கு கொடுத்து, அநேக சூழ்நிலை இதுவும் மாறி போகும், இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்திலே நம்முடைய பலவீனங்களை சுட்டி காட்டுகிற ஜனங்கள் மத்தியிலே நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன், நான் உனக்கு பலமாய் இருக்கிறேன், உன் பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டாதே என்று சொல்லி நமக்கு பலமாய் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர். எனவேதான் சொல்ல வேண்டுமாய், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி. எனவே தேவ ஜனமே, என்னை கை தூக்கிவிட யாரும் இல்லை என்று சொல்லி கவலைப்பட்டு கலங்குகிறீர்களா? எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி நொந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பலப்படுத்துகிறவர் கர்த்தர். உங்களை பலப்படுத்துகிறவர் கர்த்தர். சீஷர்களை பலப்படுத்தினவர் கர்த்தர். மார்த்தாள், மரியாள், லாசரு வீட்டிலே இதோ அவர்களை பலப்படுத்துவதற்கு யாருமே இல்லை. தன்னந்தனியாக வாழ்ந்த அவர்களுடைய குடும்பத்திற்கு சென்று இதோ அவர்களை பலப்படுத்தின கர்த்தர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் கூடாரத்திற்குள் கடந்து வருகிறார். உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். நிச்சயம் அவரை நோக்கி பாருங்கள், உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறது போல உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. எங்களை பலப்படுத்துகிறவர் என்று சொல்லி ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற தேவனே என்று சொல்லி ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே என்று சொல்லி ஆண்டவரே, எங்கள் பலவீனங்களை எல்லாம் நாங்கள் எடுத்து போட உங்க நாமத்தை நாங்கள் இந்த வேளையில உயர்த்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.